அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind Therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் மார்ச் 20 முதல் April 20, 2025 சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பங்கு கொடுத்து மரியாதை அண்டு லாபம் அடைய வேண்டிய நேரம். மீண்டும் உங்களுக்கான இந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். பங்கு கொடுத்து மரியாதை அண்டு லாபம் அடைய வேண்டிய நேரம். ஸோ இப்போ இந்த தலைப்புலேருந்தே தெரிஞ்சுக்கலாம், மரியாதையை காப்பாற்றிக்கணும், அதுக்கு சரியாக பங்கு கொடுக்கணும். அது என்ன சார் பங்கு பங்கு சார்? ஒரு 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 ஆள் கமெண்ட் வேற போட்டிருந்தார், எப்போ பாரு பங்குன்னு. பங்குன்னாக்கா ஷேர், ஷேர்னாக்கா ஈக்குவலாக அது பொருளை ஒண்டி நினச்சிக்கிறாங்க, இருந்தால் தானே கொடுக்கறதுக்கு அப்படி இப்படிங்கிற மாதிரி கமெண்ட் போடுறாங்க. மரியாதையும் பங்கு மாதிரி தான். இந்த காரியம் வந்து யாராவது உங்களை புகழ்றாங்க அப்படின்னா என்ன, சிம்ம லக்னம்ல உங்களுக்கு தான் இந்த தலைமை பொறுப்பு, தலைமை இது வரும். நல்லபடியாக முடிஞ்சால் உங்களை தான் வாழ்த்துவாங்க. அதே கெட்டதாக இருந்தால் ஃபஸ்ட்டு உங்களை தான் திட்டுவாங்க. வேற எவனாவது கீழே உள்ளவன் ஏதாவது சிக்கல் பண்ணியிருந்தாலும் அதற்கான நெகட்டிவான விளைவுகளை நீங்கள் தான் சந்திக்கிற மாதிரி ஆகும். ஸோ அந்த பங்கு கொடுக்கறதுன்னா அதுதான், அந்த மரியாதையை கொடுத்துடும். யாராவது உங்களை புகழ்கிறப்ப இது நான் ஒண்டி செய்யலைங்க, இது இவர் முக்கிய காரணங்க, இவங்களால தாங்க இது சாத்தியமானுச்சு அப்படின்னு ஈக்குவலாக. அப்போ தான் நல்லது, அப்போ தான், இல்லாட்டி வம்பு, மரியாதை போயிடும். நீங்கள் ஒன்றா ஏன் அதை மாதிரி உங்களுக்கு இதை அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி 8ஆம் இடத்துல போய் மறைகிறார். ஆனால் அவர் வலிமையாக இருக்கார், உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கார். அப்போ ஓரளவு வலிமையாக இருக்கார். பட் 8ல் மறையிறதால நீங்கள் சரண்டர் ஆயிடணும். ஈக்குவலாக பங்கு கொடுத்துட்டாக்கா உங்கள் மரியாதை காப்பாற்றப்படும், இல்லாட்டி அந்த மரியாதை போயிடும், என்ன ஆள் அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். 8ஆம் இடம் அழுக்கிறதால எல்லாருக்கிட்டையும் யாருக்கிட்டையும் பகை, விரோதம், முறிவு, பிரிவு எதுவும் தேவையில்லை. அது சுகத்தை கெடுக்கும், சொத்தை கெடுக்கும், சொந்த பந்தங்கள் மத்தியிலையும் சிக்கல்களை உருவாக்கும். அதனால் எல்லாருக்கும் பங்கு, உரிய பங்கு, மரியாதை, பொருள் என்ன உண்டோ அதை ப்ராப்பராக கொடுத்துக்கணும். இல்லாட்டி சிக்கல் வரும். நீங்கள் நினச்சதுக்கு மாறாக நடக்கும். ஏன்னா 8ஆம் இடத்துல 4, 5 கோள்கள் வேலை பார்க்குறப்ப என்ன நடக்கும்னு தெரியாது. உங்கள் லக்னாதிபதியே 8ல் போய் மறையிறப்ப வீக்காக இருப்பீங்க. சூரியன்னாலே ஸ்ட்ராங்கான ஆள், பாஸ், ஆணவம், அகங்காரமா அதிகாரமாக பேசக்கூடிய ஆள். அவர் 8ல் போய் மறையிறப்ப அந்த வீக்காக ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா அந்த சூரியனோட ஒளி அந்த சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்கு கிடைக்காது. அப்போ ரொம்ப வீக்காக ஒரு இதாக ஃபீல் பண்ணுற மாதிரி ஆகும். அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா 2, 11 கூடையவனும் 8ல் போய் மறைகிறான், தன லாபாதிபதி. அண்டு 3, 10 கூடையவன் உச்சமாக இருந்தாலும் 8ஆம் இடத்துல போய் மறைகிறான், உச்ச வீட்டில் இருந்தாலும். அது ஆக்சுவலாக உச்சமாங்கிறது உங்கள் லக்னாதிபதியை பொறுத்து வேற மாறும். ஆக நீங்கள் கண்டிப்பாக ஜப தியானம் பண்ணிக்கணும். Astro Mind therapy அன்புள்ளங்கள் கண்டிப்பாக பண்ணணும். இல்லாட்டி எடுத்தேன் கவுத்தேன்னு செய்யக்கூடாதுன்னு நினச்சேன் சார் செஞ்சுவிட்டேன், பேசக்கூடாதுன்னு நினச்சேன் பேசிவிட்டேன், இதை செய்யக்கூடாது இதை முயற்சிக்கக்கூடாதுன்னு நினச்சேன் செஞ்சுவிட்டேன். அதனால் இழப்புக்கள், முறிவு, பிரிவு, எதிர்பாராத விஷயங்கள் நடக்கும். சுக்கிரன்கிறது ஒரு கம்ஃபர்ட்டுக்கு, சுகத்துக்குரிய கோள். வண்டி வாகனங்களையும் அது ரெப்ரசன்ட் பண்ணும். ஸோ அந்த கோள் பார்த்தீங்கன்னாக்கா உச்சமாக இருக்கிறப்ப வண்டி வாகனங்கள்லையும் ஒரு கவனம் வச்சுக்கணும். அலட்சியமாக ஓட்டிடுவீங்க. ஏன்னா 4க்குரிய அந்த செவ்வாய் 11ஆம் இடத்துல இருக்கிறப்ப வண்டி வாகனங்கள் வித்தை வழியாக பெரிய அளவுக்கு லாபம் நன்மைகள் கிடைக்கிற மாதிரி வரும். ஆனால் அந்த 4ஆம் இடத்ததிபதியே பாதகாதிபதியாக போகிறதால, அந்த காரக கோள் உச்சமாகிறதால வண்டி வாகனங்கள்லையும் இந்த மாதம் கேர்ஃபுல்லாக போகணும். நீங்கள் ஓட்ட வேண்டாம். ஒரு நல்ல டிரைவரை போட்டுக்கிறது, டிரைவரும் நல்லா தூங்கிட்டு வந்திருக்காராங்கிறதெல்லாம் பார்த்துக்கணும். கிட்டத்தட்ட 14/4/2025 வரைக்குமே அவர் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கார் சூரியன். அது உங்களுக்கு ரொம்ப வீக்காக இருக்கும். கடைசி ஒரு 6 நாள் தான் ரிலாக்ஸ் ஆகலாம். ஏன்னா 20/3லேருந்து 20/4/2025 வரைக்கும் பலன்கள் சொல்கிறப்ப கிட்டத்தட்ட ஒரு 6 நாள் தான். அப்போ 24 நாள் ரொம்ப ஒரு மாதிரி தான் இருக்கும். அதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். அண்டு சனி பகவானும் 8ஆம் இடத்தில் அஷ்டம சனியாக இருப்பது தொண்டர்கள், வேலைக்காரர்கள், பார்ட்னர்ஸ் இவங்க வழியாலா சிக்கல்கள், எதிர்பாராத முறிவு, விரிவு, பிரிவுகள் அண்டு அவங்க ஏதாவது தவறுதலாக அறியாமையால் ஏதாவது செஞ்சு அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துறது, இதெல்லாம் வரும். ஸோ அதை கண்காணிக்கிறது முக்கியம். அவன்கிட்ட தான் பொறுப்பாக ஒப்படைச்சிட்டா அவன் பார்த்துக்குவான்னு இருக்கக்கூடாது. என்ன செஞ்சிருக்கப்பா, என்ன பண்ணியிருக்க, எப்படி பண்ணியிருக்க, என்ன ஏது, இடையில ஒரு கிராஸ் செக்கிங் எல்லாமே பண்ணிக்கணும். இல்லாட்டி பேரை கெடுத்துக்கிற மாதிரி தன விரயத்தை வரவழைச்சிக்கிற மாதிரி ஆயிடும். ஆனால் அந்த குரு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறதும் கொஞ்சம் டல்லு தான். அந்தஸ்து மரியாதை போகும், வேலை தொழில் ரீதியாக மாற்றங்கள் வரும், இதை மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஏன்னா கோச்சார ரீதியாக அவரும் கொஞ்சம் டல்லாக இருக்கார். ராகு கேதுவும் 2ல கேது 8ல ராகுன்னு இருக்கார். அதுவும் உங்களுக்கு படுத்தும். 15/5 வரைக்குமே அவர் 2ல தான் அந்த கேது இருப்பார். அப்புறம் உங்கள் லக்னத்துக்கு வருவார். அதுவும் கொஞ்சம் பார்ட்னர் வழியில், பங்குதாரர்கள் வழி, லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், அவங்கள்ட்ட முரண்பாடுகள் வராதபடி பார்த்துக்கணும். ஏன்னா முரண்படுறது முறிவு பிரிவை ஏற்படுத்துகிற மாதிரி நீங்கள் பேசுவீங்க, அதை ஏற்படுத்துவீங்க. ஃபஸ்ட்டு ஓகேம்பீங்க, அப்புறம் நாட் ஓகேம்பீங்க. இதெல்லாம் தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்தும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. ஏன்னா 2 11 குடையவனும் 3 10 குடையவனும், முயற்சி அண்டு தொழிலுக்குரியவன், தன லாபத்துக்குரிய அந்த புதனும் சுக்கிரனும் உங்களோடு இணைந்து அஸ்தங்கதமாக இருக்கிறப்ப எல்லாரும் உங்கள்கிட்ட பொறுப்பு ஒப்படைக்கிறாங்க. அப்போ நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டா தான் நல்லது. இல்லாட்டி நீங்கள் 8ல் போய் மறையிறதால வீக்காக இருக்கும். என்ன செய்யணும், எப்படி லாபத்தை பார்க்கறது, எப்படி முயற்சிக்கிறது, பிஸ்னஸை எப்படி நடத்துறது, இதெல்லாம் தெரியாமல் கன்ஃபியூஸ் ஆவீங்க. ஏதோ கூட இருக்கிறவங்க நல்லபடியாக செஞ்சால் தப்பிச்சுக்குவீங்க, பார்ட்னர்ஸ் பங்குதாரர்கள். இல்லாட்டி அவங்க ஏதாவது தேவையில்லாத இதை பண்ணிட்டாங்கன்னா வம்பு. இப்போ கெட்ட தசாபுத்தின்னா அப்படி தான் நடக்கும். ஒழுங்கற்ற வகையில் அவங்க பிஹேவ் பண்ணி சிக்கலை ஏற்படுத்திடுவாங்க. இந்த புதன் பார்த்தீங்கன்னா இந்த அஸ்தங்கதம் ஆகிற வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு இருக்கும். அப்புறம் அஸ்தங்கத நிவர்த்தி ஆயிடுச்சுன்னாக்கா ஓரளவு நல்லது, சொந்த காலில் நிற்கிற மாதிரின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அவர் நீச்ச வீட்டில் இருக்கார். ஆக தன லாபங்கள் கெடுவது, அந்த அளவுக்கு கிடைக்காதபடி பெருசாக கிடைக்க வேண்டிய இடத்துல கம்மியாக கிடைக்கிறது, இப்படிலாம் வரும். அவர் எப்போ அந்த வக்ர நிவர்த்தி ஆகிறாரோ அப்போ அந்த கதி அந்த இது அதான் டேட்டை பார்த்துக்கணும். அவர் எப்போ வக்ர நிவர்த்தி ஆவார்னாக்கா 7/4/2025. அதுலேருந்து ரொம்ப தன லாபங்கள் பிரச்சனை வராதபடி 7ஆம் தேதிக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 13 நாட்கள் பேச்சிலையும் கவனம் தேவை, லாப இழப்பு வராதபடியும். வக்ரமா இருக்கிறப்ப நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுத்துரும். அதனால தன லாபம் வரும். ஆக உங்க கண்ட்ரோல்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா சுக்கிரனும் 3 10 குடையவனும் அவரு அஸ்தங்கத்தில் தான் இருக்கார். உங்கள்கிட்ட தான் பவரை கொடுத்துருக்கார். அவரு 29/3/2025 அன்று அவர் அஸ்தங்கத்தை நிவர்த்தியாகி சொந்த இதில் இருப்பார். அப்போ இனம் புரியாத தைரியம் வரும். ஆனால் அவர் வக்ரகதியில் இருக்கிறப்ப அது நீச்ச பலனை கொடுக்குற மாதிரி. நீங்கள் தைரியமாக ஏதாவது பார்த்துக்குவோம், ஏன்னா சூரியனில் கொஞ்சம் சற்று திமிரா அப்படி செஞ்சீங்கன்னா அதனால் கொஞ்சம் விளைவுகள் நெகட்டிவாக மாறும், நினச்சதுக்கு மாறாக நடக்கும். ஏன்னா 8ஆம் இடம்ங்கிறது ஆக்சிடென்ட்டு, மறைமுக விஷயங்கள், மறைமுகமான சில பிரச்சனைகள்லாம் வரும். அந்த சுக்கிரன் எப்போ வக்ர நிவர்த்தி ஆகிறாரோ அப்போ தான் ஒழுங்கான வகையில் உங்கள் முயற்சிகள் இருக்கும். தொழில் வேலை ரீதியாக நல்ல டெவலப்மெண்ட்டு. அவர் எப்போ அந்த வக்ர நிவர்த்தி ஆகிறார்? 13/4/2025. ஏன்னா உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்கும். வக்ர நிவர்த்தி ஆயிடுச்சுன்னா உச்ச பலனாக ஆகும். அப்போ இனம் புரியாத தைரியம் பக்கமாக இருக்கும். நல்லபடியாக வேலை பார்ப்பீங்க. ஏன்னா 8ஆம் இடத்துல போய் லக்னாதிபதி இருக்கிறதால தான் அந்த பயம் இருக்கும். இனம் புரியாத தைரியம் வரும்னு. அவன் 3 10 குடையவனாக இருக்கிறதால பக்காவா தொழில் அந்தஸ்து மரியாதை உயரும். எப்போ அவன் 8ல் இருக்கிறப்ப பங்குதாரரை அரவணைச்சு செஞ்சுக்கணும். தொண்டர்கள் இருக்கிறப்ப தாங்க நீங்கள் தலைவனாக இருக்க முடியும். அது மாதிரி வேலைக்காரர்கள் ஒழுங்காக இருக்கிறப்ப, வேலைக்காரர்கள் இருக்கிறப்ப தான் நீங்கள் முதலாளியாக இருக்க முடியும். அதை புரிஞ்சுக்கிட்டு முறையான பங்கு கொடுத்துட்டீங்க, அதாவது உரிய மரியாதை, உரிய எல்லாமே, நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதே சாப்பாடு அவங்களுக்கும் கொடுக்குற மாதிரி. அவங்களுக்கு வேறு மாதிரி கொடுக்கறது அது இதெல்லாம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் சிக்கல் தான். அதுக்கேற்றபடி தான் அவங்களும் வேலை பார்ப்பாங்க. நீங்கள் ஈக்குவலாக கொடுத்து பாருங்கள், அவங்க கஷ்ட நஷ்டத்தில் நீங்களும் பங்கெடுத்துக்கங்க, சூப்பராக இருக்கும். இந்த மாதம் நீங்கள் அப்படி தான் செய்யணும். சூரியன்கிறப்ப அதெல்லாம் கண்டுக்காது, அதிகாரத்தை பண்ணி மிரட்டி வேலை வாங்கிட்டு இருக்கோம், திமிரா வேலை வாங்கும். இப்போ அவங்கள இணைச்சிக்கிட்டு அவங்க சுக துக்கங்களை மனசில் வச்சுக்கிட்டு அவங்கள்ட்ட பேசுறது, செயல்படுறது. கஷ்டத்தில் இருக்கானா, சரி லீவ் எடுத்துக்கப்பா, இல்லாட்டி இந்த பணத்தை வச்சுக்கப்பா, இதை இப்படி பண்ணிக்க, இந்த செலவுகளை பண்ணிக்க அப்படின்லாம் கொடுக்குறப்ப தான் அந்த அந்த பங்குதாரர் சரியானபடி உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குற மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும். இல்லாட்டி உங்களுக்கு 6 7 கூடையும் சனி பகவானாக வர்றதால அறியாமை நிறைந்த தொண்டர்களாக இருப்பாங்க. இல்லாட்டி மறைமுகமாக, ஏன்னா 8ஆம் இடத்துல போய் அஷ்டம சனியாக போகுது இல்லைங்களா? ஸோ அப்போ உங்களுக்கு மறைமுகமாக ஏதாவது வில்லங்கம் பண்ணிட்டு போயிடுவாங்க வேலைக்காரர்கள். வெளியில் செஞ்ச மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளெல்லாம் செஞ்சிருக்க மாட்டாங்க. அப்படி ஏதாவது ஏமாற்றிட்டு பிரச்சனை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் உங்களுக்கு அறிவுறுத்தலே பங்கு கொடுத்து மரியாதையை காப்பாற்றிக்கணும் அண்டு லாபம் அடையணுன்ட்டு. மரியாதை அண்டு லாபம் வேணுமா, முறைய பங்கு கொடுத்துருங்க.
ஏன்னா நீங்கள் உங்கள் லக்னாதிபதி ரொம்ப வீக்காக இருக்கார். அஷ்டம சனியாகவும் இருக்கிறார். ராகு கேதுவும் சரியில்லை. மேஜர் கோள்கள்லாம் பிரச்சனை. குருவும் 10ஆம் இடத்துல இருக்கார். ஸோ 3 மேஜர் கோள்கள், 3 அந்த ராகு கேதுவை சேர்த்தா 4ன்னு சேர்த்துக்கணும். ராகு கேதுவும் சரியில்லை, சனி பகவானும் சரியில்லை, குரு பகவானும் சரியில்லை. அதனால் மற்றவங்கள நம்பி தான் அப்படியே தப்பிச்சுக்கணும். நாற்காலியை காப்பாற்றிக்கிறதும்பாங்க இல்லையா, அது மாதிரி நம்ம மரியாதையை காப்பாற்றிக்கிறதுக்கு ஒரு ஈக்குவலாக எல்லாருக்கும் பண்ணிக்கணும், இறங்கிக்கணும். இந்த ஒரு உங்களை அறியாமல் வரும் அந்த தோற்றமே அப்படி தாங்க இருக்கும். சிம்ம லக்னம் நாங்கள்லாம் அப்படி இல்லைன்னு சில பேர் கமெண்ட் போடுறாங்க. நாங்கள் சிம்ம லக்னம் சிம்ம ராசி தான் சார், ஆனால் அப்படி இல்லையேம்பாங்க. அவங்க சூரியன்லாம் வீக்காக போயிருக்கும். லக்னாதிபதி ராசி அதிபதி அதை அந்த வலிமையும் முக்கியம். பட் பொதுவாக சிம்மம்னா அந்த திமிரு வரும், அந்த தோற்றம் இருக்கும், அதிகார துணி, மற்றவங்க பார்த்தா மதிக்கிற மாதிரி ஒரு கெத்து இருக்கும். இப்போ அரசியல்வாதியெல்லாம் பார்த்தா தெரியுது இல்லையா, அது மாதிரி ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் சிம்பிளாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தாலும் ஒரு சுள்ளு தெரியும். அதை பல உதாரணம், அதாவது பெரிய ராஜா வந்து பிச்சைக்கார வேஷம் போட்டால் கூட அந்த பிச்சைக்காரன்லேயே பளிச்சுன்னு உள்ள பிச்சைக்காரனாக தெரிவார். ஸோ அந்த மாதிரி வரும். நீங்கள் முறையாக பங்கை கொடுத்துட்டீங்கன்னா இந்த மாதம் பெரிதாக நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மரியாதையும் லாபமும் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லாட்டி வம்பு. அதுக்கு சமநிலையில் இருக்க Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் ஆரம்பத்தில் சொன்னதை மறந்துடாதீங்க. மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை செய்கிறீங்கன்னா அதை செஞ்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஒன்றும் செய்யாமல் உட்காந்துருக்கணும். மூச்சை கவனிக்கிறது, இல்லை அந்த இஷ்ட தெய்வம் இல்லை குருவை நினச்சிக்கணும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.